வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றைக் கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்துமாக்கி வழுத்தோர் அறிவு முதலைந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும்.
பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். இன்றைய ஆகினை தவத்தினை மிகச்சிறந்த அனுபவமாக்கி தந்த நம் ஞானாசிரியர் அருள்நிதி அருளொளி ராஜாராம் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி அருளொளி ராஜாராம் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளம். நன்றிகள் ஐயா. ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி அகத்தவம் என்ற தலைப்பிலே மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு கவி. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறை குண்டலினி யோக பயிற்சி 4 அங்கங்களாக நம்மை முன்னேற்றுகிறது இல்லையா? அகத்தவம், அகத்தாய்வு, குணநலப்பேறு, முழுமைப்பேறு அப்படின்னு சொல்லுவோம். மனவளக்கலையினுடைய 4 அங்கங்கள். இப்ப முதல்ல கொடுக்கறது அகத்தவம் தான். உடல், உயிர், மனம் மூன்றும் அமைதியாக இருக்கும்போதுதான் மனிதனுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அப்ப அதற்கு என்ன வழி? பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து அதுக்கப்புறம் தொண்டாற்றி இன்பம் காணும். அப்ப வாழும் நிலை உணரணும்னா இந்த உடல், உயிர், மனம் மூன்றும் அமைதியா ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப அகத்தவம்னு சொல்லும் போது முதல்ல மகரிஷி கொடுத்திருக்கிறது உடற்பயிற்சி எனும் உடல் தியானம் இல்லையா? முதல்ல உடலை வலுவா வச்சுக்கிறோம்.
அது கூட ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க. மகரிஷி அவர்கள் ஒரு காலகட்டத்துல முதல்ல தீட்சை கொடுத்து தவம் தான் வச்சிருந்தாங்க. அப்ப ஒரு முறை அந்த மாதிரி தவம் நடத்தி கொண்டு இருக்காங்க. அன்பர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மகரிஷி தவம் முடிக்கும் போது பார்த்தா ஒரு நபர் தான் உட்கார்ந்து இருந்தாரா, மற்றவங்களையெல்லாம் காணும். அந்த நபரிடம் ஏன் அப்படின்னு கேட்ட போது சுவாமிஜி கிட்ட சொல்றாங்க, எல்லாராலையும் அவ்வளவு நேரம் உட்கார முடியல. சுக ஆசனம்னாலும் கால்களை மடக்கி அவ்வளவு நேரம் உட்கார்ந்து மனம் ஒன்ற முடியல. மனம் உயிரில ஒடுங்குவதற்கு உடல் துன்பம் தடையாக இருக்கு. அப்பதான் மகரிஷி யோசிச்சாங்களாம், உடல் என்பது ஒத்துழைத்தால் தான் மனம் அந்த உயிரில் ஒடுங்கி ஆழ்ந்து நிற்க முடியும். அப்ப அதுக்கு முதல்ல என்னது, உடல் பக்கம் திரும்பக்கூடிய தியானம் கொடுத்தாங்க. அஷ்டாங்க யோகத்துல கூட யம நியம ஆசனம்னு அப்புறம் முதல்ல கொடுத்தாங்க. அப்புறம் பிராணாயாமம், அதுக்கப்புறம் தான் பிரத்யாகாரா தாரணா தியானா சமாதின்னு கொடுத்தாங்க. இப்ப முதல்ல த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், யம நியமங்கள் கொடுத்துட்டு முதல்ல ஆசனம், இருக்கை நிலை ரொம்ப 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 முக்கியம். அந்த இருக்கை நிலைக்கு நம்முடைய உடல் ஒத்துழைக்கணும்னா அதற்கு அசைவு கொடுக்கணும் இல்லையா? அசைந்து கெட்டது மனம், அசையாமல் கெட்டது உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த உடல் உறுப்புகளுக்கு அசைவு கொடுக்காம இந்த மனம் அசைந்து கொண்டே இருக்கு, ரெண்டையும் அமைதிக்கு கொண்டு வர முடியல. அப்ப அதுக்கு முதல்ல கொடுத்தது உடல் தியானம். கண்ணை மூடி எந்த உறுப்பை அசைக்கின்றோமோ அதன் மேல மனம் வச்சு பண்றோம், அப்ப அது தியானம் தானே. அப்ப முதல்ல உடல் தியானம் கொடுத்தவங்க அடுத்தது இந்த உடலும் உயிரும் இணக்கமா இருந்தா தான் வாழ்க்கை. பிணக்கு வந்தா நோய், பிரிவு வந்தா மரணம். அப்ப அந்த உடலுக்கும் உயிருக்கும் இணக்கம் இருக்கணும்னா அந்த உயிரை பற்றிய ஞானம் வேணும். அந்த உயிர் சக்திய ஆரோக்கியமா தெளிவா திணிவா வச்சுக்கணும். அப்ப அதனுடைய அளவும் தரமும் சரியா இருந்தா தான் உடம்பில அணு அடுக்கு சரியா அமையும், நோய் முதுமை மரணம் தள்ளி ஒதுங்கிவிடும். அப்ப அதற்கு ஆராய்ச்சி செய்து சித்தர்கள் கற்றுக் கொடுத்த கலையை நமக்கு எளிமைப்படுத்தி அதுவும் உயிருக்கான தியானமே. பாரதி சொன்னார் இல்லையா, நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். அப்ப அதை கொடுக்கறாங்க மகரிஷி. தினம்தோறும் அந்த உயிரின் ஆற்றலை திரும்ப திரும்ப ரீசைக்கிள் பண்ணி புதிது புதிதாக பிறக்கிறோம். மூன்றாவதாக மனதுக்கு வராங்க.
இரு விழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணங்களை புருவங்களுக்கு இடையே நிறுத்தி ஒருமையுடன் குருநெறியில் பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேல்நோக்கு வேகம் மூட்டும். கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கமாகும். அப்ப அதுக்கு முதல்ல அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலின் ஒரு பகுதியை புருவமத்திக்கு கொண்டு வந்து அந்த இரு விழிகளுக்கு நடுவே மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை அங்க கொண்டு போய் நிறுத்துறோம். எப்படி மகரிஷி கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல ஒருமையுடன் குரு நெறியில் பழகும் பொழுது அங்கே உள்ளொளியாக இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தி பூரித்து மேல் நோக்கு கருத்துக்கு மேல் நோக்கு வேகம் மூட்டும். எப்படி ஒரு சூடலக்கும் கருவியிலே ரசத்தை போல சோதி விந்து சூடேறி நெற்றி முட்டும். அப்ப மனம் என்கின்ற ஜீவகாந்த அலைய அந்த புருவ மத்தியில கொண்டு வந்து வைக்கும் போது மூலாதாரத்திலிருந்து எழுப்பப்பட்ட ஆற்றல் எப்படி ஒரு சூடலக்கும் கருவியிலே ரசம் சூடுபட்ட உடனே மேலே வருதோ அது போல மேலேறி நெற்றி முட்டும் புருவ மத்திக்கு வந்து சேருகிறது. மகரிஷி சொல்லக்கூடியது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேல்நோக்கு வேகம் மூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அருவம் கிடைக்கும். அப்ப இதுல அடுத்தடுத்த நிலைக்கு போக போக இறுதியா என்ன கிடைக்கும்னு சொல்றாங்க? அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அதுவித ரகசியமும் முழக்கமாகும். அத்வைத ரகசியம் இரண்டல்ல ஒன்றுதான். அப்ப அந்த நிலைக்கு அடையிற வரைக்கும் நான் தவம் பண்ணினாலும் என்னை தடுத்து நிற்கக்கூடிய மூன்று களங்கங்கள்ல மாற்றம் வரலைன்னா அடுத்த நிலையான குணநல பேருக்கோ முழுமை பேருக்கோ போக முடியாது. அகத்தவம் இல்லாத அகத்தாய்வினாலும் பலனில்லை, அகத்தாய்வு இல்லாத அகத்தவத்தினாலும் பிரயோஜனம் இல்லை. அப்ப இந்த இரண்டும் எவ்வளவு தொடர்புடையது. அப்ப அதுக்குதான் அடுத்தது அந்த அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற ஆற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும், அருகுணமும் சீராகும். தானா நடந்துருமா? இதுக்கு என்ன பண்ணணும்? உள்ளே கடந்து சென்று ஆராய்ச்சி செய்து மௌனத்துல ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்து பார்க்கிறோம். அப்படி ஆராய்ச்சி செய்து பார்க்க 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 அறிவு விழிப்பு நிலைக்கு வருது. அந்த அவேர்னஸ், அந்த விழிப்பு நிலை பெறலாத தெளிவுல அறிவு இருந்ததுன்னா ஐந்து பெரும் பழி செயல்கள் வலை விளையறதற்கு வழியே இல்லை, இல்லையா? நான் தவறு செய்வதற்கு தயாராயிருந்தா தானே தவறு செய்வோம். தவறு என்று உணர்ந்து விட்டோம், அதை ஆழமாக பதித்து விட்டோம். செயல்கள் எண்ணம் சொல் செயலால் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ மாசு எனும் துன்பம் எழா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கையே புண்ணியம். இது தெரிஞ்சிருச்சு.
அப்ப அந்த அவேர்னஸ பர்மனன்சி ஆக்குறதுன்னா தவம் தான் முடியும். தவத்துல ஆழ்ந்து ஒடுங்க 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 அந்த அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினை போம் இல்லையா? நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு காரணம் ஏற்கனவே செய்த வினைகள். அப்ப அந்த வினையின் பயனை நான் அனுபவிக்கிறேன். அதனால நான் பழைய வினை பதிவுகளினுடைய அந்த வாசம் என்னை கோபப்படுத்துது, கோபத்துல அடிமையாக்குது, எல்லாம் வேண்டாத குணங்களையும் கொண்டு போய் நிறுத்துது. அப்ப அந்த ஆழ்ந்த சங்கல்பம் என்னுடைய அந்த துரியத்துல ஆழ்ந்து ஒடுங்கி நிற்க முன்வினை போகும். அறிவு அடுத்த நிலைக்கு போகுது. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவி தொடரே. இந்த இடத்துல பெரிய ரூ போடுறாங்க. ஏன்? அருந்து போகும் பிறவி தொடர். சின்ன ரூ அல்ல, அரும் பிறவி தொடர் அல்ல, அருந்து போகும் பிறவி தொடர். ஏன்னா திரும்ப திரும்ப பிறந்துகிட்டு இருக்கோம் கர்ம வினைகள் இருக்கின்ற வரை இல்லையா? அப்ப அதுல ஒரு முடிவு வரணும்னா நம்மிலே மாற்றம் வரணும், குணநல பேரு வரணும். அப்படி பெற்ற பேற்றோட வாழ்ந்தா அதுதான் முழுமை பேரு. அதுதான் மகரிஷி இறைவணக்க பாடல்ல சொல்லக்கூடிய வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்தல். அப்ப அதற்கு முழுமை பேற்று நிலைக்கு போகணும்னா இறை உணர்வும் அறநெறியும் வேணும். அப்ப அதுதான் இன்றைய பாடல்ல மகரிஷி கொடுக்கிறாங்க, அகத்தவத்தினுடைய பயன்கள். அந்த தவத்தோடு சேர்த்து ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து நமக்கு நம்மையே அறிமுகப்படுத்தக்கூடிய அகத்தாய்வு செய்யும் போது அறிவு உயிரை நோக்கும் அகத்தவத்தால் ஐம்புலன் வென்று ஆட்சி ஏறும். இந்த ஐம்புலனை சரியாக மேலாண்மை பண்ணக்கூடிய ஒரு தகுதி திறமை மனதுக்கு வந்துடும். இவ்வளவு நாள் என்ன நடந்தது? மனம் தன்னுடைய பதவியினுடைய பெருமையை உணர்ந்த மறுத்ததனால் ஐம்புலன்கள் எடுத்துக்கொண்டது அந்த ஆளுமையை இல்லையா? காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகைபுரிய பார்ப்பரென்றோ. அந்த நாட்டார் யாரு? நாம ஏற்கனவே செய்த செயல்கள், அதனால் வந்த விளைவுகள், அந்த மயக்கம் என்ன பண்ணுதுங்க, நம்மளை அதை தாண்டி போக விட முடியாது, விட மாட்டேங்கிறது. காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகைபுரிய பார்ப்பரன்றோ. நாட்டார் நம்மை மறித்து நகைபுரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா உன்னை கண் குளிர பாரேனோ. இந்த இடத்துல கண்ணம்மான்னு சொல்லும்போது அதற்கு அறிவு என்று பொருள் சொல்றாங்க மகன். அப்ப அந்த அறிவு இந்த புலன் மயக்கத்திலே இருக்கின்ற வர அது பின்னாடியே தான் போய்கிட்டு இருக்கும். கண் போன போக்கிலே கால் போகும்.
இதை செய்யலாமா வேணாமான்னு தெரியாம அன்னமய மனோமய கோஷத்திலேயே மனம் உழண்டு கொண்டிருக்கும். அப்ப அடுத்த நிலை என்ன? பிராணமய கோஷத்துக்கு வரணும்னா அறிவு உயிரில் ஒடுங்கணும். அந்த உயிரை நோக்கும் அகத்தவத்தால் பயிற்சி செய்ய செய்ய ஐம்புலன்கள் அமைதி பெறும். ஐந்து புலன் வென்று ஆட்சி ஏறும். அறிவுக்கு வல்லமை அதிகமாகும். அறிவின் ஆற்றல் பெருகும். அகன்று விரிந்து ஆராயும் நுட்பம் ஓங்கும். சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறியே பழக்கம். இப்ப என்னாச்சு? நம்மை சுட்டுகிறது விரல்கள். அப்ப நாம தான் மாறணும் அப்படிங்கிற நுட்பம் வர வர நமக்குள்ளேயே ஆராய்ச்சி செய்து வேண்டியது வேண்டாதது, நச்சு விலை இச்சைகளை அழித்து விட்டு நலமீயும் எண்ணமே மீதம் கொள்வோம். அப்ப அந்த மாதிரி வேண்டாததெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேண்டியதை மேலும் மேலும் பலமாக்கி கொள்ளக்கூடிய தன்மையாக தாய்வு கொடுக்கிறது. இந்த துரியாதீத நிலை நிற்க நிற்க என்ன சொன்னுங்க? ஆதியாம் மெய்ப்பொருள் நானே அதுவாகக்கூடிய தன்மைக்கு போறேன். அப்ப அறிவு தன்னிலை உணரும் அந்நிலையில் அதுவே மெய்ப்பொருளாய் நிற்கும். அறிவு உயர்வுக்கு ஏற்ப அன்பு, கருணை, ஈகை, தொண்டு இவை தன்னியல்பாய் ஓங்கும் இல்லையா? பாரதி சொல்லுவார்கள், படைத்தவனின் சாயல் படைப்பிலே இருக்கும், இருந்தே தீரும். ஒரு பொருள் அதை கொண்டு இன்னொரு பொருளை சமைக்கிறோம் என்றால் இந்த பொருளின் தன்மை அந்த சமைத்த பொருள்ல இருக்குமா இருக்காதா? அப்ப அதே போல அன்பும் கருணையுமாய் அகன்ற நிலையில் உள்ள அந்த ஆதியாம் மெய்ப்பொருள் அதிலிருந்து பின்னப்பட்டு வந்தவங்க தானே நாம வரைக்கும். அப்ப அத்தனைக்குள்ளும் அதனுடைய தன்மை இருக்கத்தானே செய்யும். ஆனால் அதை எது மறைக்குதுங்க? அந்த மூன்று களங்கங்கள், ஆணவம், கன்மம், மாயை என்னும் மூன்று களங்கங்கள் அந்த இறை உணர்வை மேல வரவிடாம மறைக்கிறது. அப்ப திரைய விலக்கணும். ராஜாஜி பாடல்ல சொல்லுவார் இல்லைங்களா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். ஆனா எனக்கு காட்டி கொடுத்துட்டாரு மகரிஷி நமக்கு இல்லையா? அந்த திரையின் பின்னே நிற்கக்கூடிய இறைநிலையை உணர்ந்துட்டா திரை கடந்து வந்து பார்க்கக்கூடிய எல்லா பொருளுமே இறைவனாத்தான் தெரியும். துரியாதீத நிலை, அந்த நிறை நிலையை அடைஞ்சிட்டா கடைசியில என்ன கிடைக்கும்னு சொன்னாங்க? கரைந்து போகும் தன்முனைப்பு, காணும் தெய்வம். அப்ப அதுதானே முழுமை பேரு. அப்ப அதை கொடுப்பதுதான் இந்த அகத்தவம். அப்படி கொடுக்கும் போது அந்த அறிவு சிற்றறிவு பேரறிவு நிலைக்கு உயரும் போது அந்த பேரறிவுடைய தன்மை நமக்குள்ளே வரும் தானே. அதனுடைய தன்மை என்ன? அன்பு, கருணை, ஈகை, தொண்டு.
அப்ப இதெல்லாம் அந்த இறைநிலையினுடைய தன்மை. அது நாம இல்லையா? சுவாமிஜி சொல்லுவாங்களே, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைத்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதி. அப்ப உறைந்து உறைந்து அந்த இறைநிலையோடு பழக பழக என்ன ஆகுங்க? அப்பொருளின் தன்மை உடலிலும் அறிவிலும் மாற்றம் காணும். அப்ப உடல் ஆரோக்கியமா இருக்கு, உயிர் வளமா இருக்கு, மனசு அமைதியா இருக்கு, அறிவு தெளிவா இருக்கு. அறிவு அந்த இறைநிலையோடு ஒன்று இருக்கு. அந்த பேரறிவு நிலையில பார்க்கும் பொருள் அனைத்தும் பரமனாக தெரிகிறது. அப்ப எப்படி எல்லை கட்டுவோம்? உயர்வு தாழ்வு மனப்பான்மை இருக்குமா? இல்ல ஒருவரை வேண்டுபவர் வேண்டாதவர்னு தள்ளி வைப்போமா? எல்லா தவறுகள் இருந்தாலும் குறை நிறையோடு எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துவிடும். அப்ப அதை கொடுப்பது அகத்தவமும் அகத்தாய்வும் என்பதை இந்த அகத்தவ பயன்கள் அப்படிங்கிற பாடல்ல மகரிஷி அருமையாக விளக்கி இருக்காங்க. இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளம்.
வாழ்க. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நில உலகு கோராட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்த உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தந்திருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் தெளிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண்சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் வறுமை ஒத்த வடிவை எட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.